Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோனா, பயங்கரமாக ஃபீவர் எனக்கு. தொட்டா தொட்டா ஜுரம் வந்துடும் எனக்கு. இப்போ வந்து மழை வந்து மாறி மாறி பெஞ்சிட்ருக்குல்ல, அதனால் வந்து பயங்கர ஃபீவராக இருக்குது. இப்போ வந்து காலையில் வந்து 8:30 இருக்கும். 8 ஓ கிளாக்லாம் எழுந்திரிச்சிட்டேன். 8:20 ஆகுது. சரி, இப்போ மார்னிங்கே வேது பிடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து வேது பிடிக்கணும். அப்படியே ரொம்ப வேலைக்கே போக முடியல, அந்த மாதிரி இருக்குது உடம்பு. இருந்தாலும் நேற்றே வந்துட்டேன், இன்றைக்கி போய் தான் ஆகணும்ல. சாரி, இது பிடிக்க கூட தெம்பில்லை இன்றைக்கி எனக்கு, அந்த மாதிரி கை வலிக்குது. ஓகே, இன்றைக்கி வந்து இந்த ஃபீவர் டேயில் வந்து நான் என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்ற மினி விலாக் தான் இது. குட்டியாக தான் இருக்கும் விலாக், பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வேது பிடிக்க போகிறேன். வேது பிடிக்க போகிறேன். ஃபஸ்ட் அந்த விஷயம் கட்டிட்டு போகிறேன்.
இது அங்கே வாங்கி கொடுத்துற.
வேது மாத்திரையா? மூச்சு அடைக்க போகுது.
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு.
அந்த ஃபேன் ஓரமாக ஓட்டும். மூச்சு அடைக்கும். ஃபேன் பக்கம் மெல்லமாக தான் ஓட்டும். சரி, முதல்ல இது போட்டுரு.
ஒரு பெஸ்ட்.
ஏதோ பண்ணுமேன்னு பண்ணுகிறேன். அப்படியே இந்த இடம்லாம் வலிக்குது. இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதால இடம்லாம் வலிக்குது.
சொல்லி வெட்டி கூடாது. இது.
Oh no!
பெரிய விஷயம் மட்டும்.
தட்டுக்குறி தட்டுக்குறி.
சொல்லல.
குளிர்து ரொம்ப முடியல எனக்கு. வேலைக்கு போவேனானே தெரியல. கொஞ்ச நேரம் படுக்கலாம்னு தான் பார்க்குறேன். சுத்தமாக முடியல என்னால். காலையில் என்ன?
ஆண்டு போனதும் அங்கங்கே வாழ்ந்த போதிலும் புகைப்படம் அதில் நண்பன் முகம் தேடுவோம். எங்கேயோ பார்த்த ஞாபகம் என்றுதான் சொல்லும் நாள் வரும்.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஞாபகம் வந்துடுச்சான்.
குரலிலே அடையாளம் நாம் காணுவோம்.
யார் யாருக்கெல்லாம் இந்த பாட்டு கேட்டாலே ஃபீல் ஆகும்னு கமெண்ட் பண்ணுங்க.
சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன லீலைகள் இன்றுடன் எல்லாமே முடிகின்றதே.
ஷேர் பண்ணு.
சொல்ல வந்த காதல்கள், சொல்லிவிட்ட காதல்கள் சுமைகளின் சுமையானதே.
நீ சொல்லாத காதல்கள் ஏதாவது இருக்காடா? ஆ ஆ
இல்லாத காதலா?
மனசே மனசே மனசில் பாரம் நண்பர் கூட்டம்.
எல்லா காதலும் சொல்லிட்டியா? மூஞ்ச கொஞ்சம் காட்டு. எல்லா காதலும் சொல்லி
6-7 ஆண்டு போனதும் அங்கங்கே வாழ்ந்த போதிலும் புகைப்படம் அதில்
ஒரு டூர் ஒன்று அடிக்கணும் நீ.
இருக்கிற நிலைமைக்கு நம்ம டூருக்கு போகிற நிலைமையிலையா இருக்கிறோம்?
நண்பன் முகம் தேடுவோம்.
நம்ம டூருக்கு போகல.
எங்கேயோ பார்த்த ஞாபகம் என்றுதான் சொல்லும் நாள் வரும்.
ம், ஃப்ரெண்ட்ஸோடையா? நீ போக போறியா?
குரலிலே அடையாளம் நாம் காணுவோம்.
இல்லைப்பா, எனக்கு வேணாப்பா. உன் பொண்டாட்டி என்ன சொல்லிட்டு அதான்.
சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன லீலைகள்.
நடிக்காதாடே. டைம் வேற ஆகுது, டைம் வேற ஆகுது. கிளம்பவும் முடியல, லீவும் போட முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ்க்காக வச்சுட்டார்ல, இப்போ என்ன யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன்.
காற்றில் மாறேனோ, சுவாசத்தில் சேரேனோ.
என்ன வேற கிளம்பாம படுத்துட்டு இருக்கோம். எப்படி லீவ் சொல்கிறதுன்னு தெரியல.
தேடல் வரும் பொழுது
யாரெல்லாம் வந்து 90s கிட்ஸில் வந்து இந்த பாட்டெலாம் கேட்டிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. மாத்திரை போட்டாச்சு. வீடியோ எடுக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு வீடியோ எடுக்காமே மாத்திரை போட்டு முடிச்சுட்டு இருக்கேன். டைம் ஆயிடுச்சு. நான் டக்குன்னு குளிச்சுட்டு வந்துடுறேன், ஓகேவா? இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து கம்பல் எல்லாம் போட்டு கிளம்ப போகிறேன். ஆல்ரெடி ஃபுல்லாக கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு பாருங்க, சூப்பரா இருக்கா நல்லா.
இவன் அழகாக கிளம்பிட்டான். அழகாக இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா எவ்வளோ அழகாக தெரியறான். நான் தான் நல்லா இல்லை, என்னால் முடியலன்றதால.
ஓ ஓகே.
ஓகே, டைம் வந்து ரொம்ப ஆயிடுச்சு. கிளம்பிட்டேன், அவ்வளோதான். ஆஃபீஸ்க்கு இப்படி தான் கிளம்புவேன். பேகு அவ்வளோதான், கிளம்பியாச்சு. அவுட்ஃபிட் ஓகே, பாய். டைம் ஆயிடுச்சு, கிளம்பியாச்சு, போயிட்டுருக்கோம்.
முடிச்சுட்டேன். இப்போ வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். டைம் ஆயிடுச்சு.
நானும் சுடு தண்ணி குடிச்சு பார்க்குறேன், என்னென்னவோ பண்ணி பார்க்குறேன். ஃபீவர் வந்து நின்ன பாடே இல்லை, ரொம்ப அதிகமாக தான் ஆயிடுச்சு. என்னால் சுத்தமாக அங்கே உட்காரக்கூட முடியல. வாமிட்டிங் வர மாதிரியே இருந்துச்சு ரொம்ப. சரின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். கொஞ்சம் தூரம் இவருக்கு வரத்துக்கு லேட்டாச்சு. வாமிட் வந்துட்டே இருந்துச்சு. நானும் நடந்து போயிட்டே இருந்தேன். அந்த கிளைமேட் நல்லா இருந்துச்சு, மழையாக. அதை அப்படியே ரசிச்சுக்கிட்டே கம்முன்னு நடந்து போயிட்டே இருந்தேன் கொஞ்சம் தூரம்.
ஒரு மாதிரி அந்த வாமிட்டிங் வந்தாலே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. ஏன் என் உடம்பு இந்த மாதிரி இருக்குன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பொறுமையாக நடந்து போயிட்டே இருந்தேன். தூறல் அந்த இது நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவரே வந்துட்டார். ஸோ வந்தோடனே வண்டியில் ஏறி வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். ஆஃபீஸில் கொஞ்சம் தான் சாப்பிட்ருப்பேன். வீட்டுக்கு வந்தோடனே ஒரே வாமிட்டு, ஃபுல்லாகவே வாந்தி எடுத்துட்டேன். என்னால் சுத்தமாக உட்காரக்கூட முடியல. சரி அப்படின்ட்டு கம்முன்னு படுத்து தூங்கிட்டேன் கொஞ்ச நேரம். இந்த வீடியோ எடுத்ததோடு அவ்வளோதான். அதோடு நான் நல்லாவே தூங்கிட்டேன். என்னால் சுத்தமாக முடியலை. சரி, நம்ம வீடியோ எடுக்கிறோம், அதை கண்டினியூ பண்ணணுமேன்றதுக்காக தான் நான் பண்ணேன்.
தூங்கி ஏஞ்சிட்டேன் நல்லா. ஒருத்தவங்க வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு. டிவி ஆஃப் பண்ணுப்பா. குடு, வேறு லிப்ஸ்டிக் எடுத்துன்னு வா, போ போ, வேறு லிப்ஸ்டிக் எடுத்துன்னு வா. இப்போ பாருங்க, லிப்ஸ்டிக் எடுத்துன்னு வாம்மா. இன்னொன்று, இன்னொன்று, இது இல்லை, இன்னொன்று, இன்னொன்று கொடு. இன்னொன்று எடுத்துட்டு வா. இன்னொரு லிப்ஸ்டிக் எடு. கரெக்டாக லிப்ஸ்டிக் அங்கே வந்து நிறைய பொருள் இருக்குது. கரெக்டாக லிப்ஸ்டிக் எடுப்பா. இது வந்து என் ஃப்ரெண்டு குழந்த. அது இல்லை லிப்ஸ்டிக்கு. எடுத்தியா லிப்ஸ்டிக்கு? போத்து போத்து போத்து. இன்னொன்று, இன்னொன்று, இன்னொன்று. லிப்ஸ்டிக், லிப்ஸ்டிக். சென்ட் வேண்டாம், சென்ட் வேண்டாம், சென்ட் வேண்டாம். சென்ட் வச்சிரு. சென்ட் வைடி. சரி, சென்ட் அத்தை கிட்ட கொடு. Thank you. Lipstick எடு, லிப்ஸ்டிக் எடு. அது வேண்டாம், லிப்ஸ்டிக் மட்டும் எடு. சரி கொடு, லிப்ஸ்டிக் மட்டும் எடு.
லிப்ஸ்டிக் தாண்டி ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு வந்தேன்.
இன்னொரு லிப்ஸ்டிக். ஏய், இது ஒன்று. லிப்ஸ்டிக் எடுத்தியா? சரி வா, இந்த லிப்ஸ்டிக் வச்சுட்றா அத்தை, ஓடியா. இந்தா, இதை வச்சுட்றேன் வா. இங்கே பாரு, இங்கே பாரு, இதை வச்சுட்றேன் வா. வா, இந்த லிப்ஸ்டிக் கேட்குறேன் வா. லிப்ஸ்டிக் எங்கம்மா வைக்கணும்? இந்தா, நீ வச்சுக்கோ. நீ வச்சுக்கோ, லிப்ஸ்டிக் வச்சுக்கோ. லிப்ஸ்டிக் எங்கே வைக்கணும்? எங்கே, எங்கம்மா வைக்கணும் லிப்ஸ்டிக்கு? எங்கே வைக்கணும்? இங்கேயா? எங்கே வைக்கணும்? அத்தைக்கு லிப்ஸ்டிக் வச்சிருமா. லிப்ஸ்டிக் வச்சுக்கோமா, லிப்ஸ்டிக் வை.
ஆயிரம் கை முன் வந்தாலும்.
லிப்ஸ்டிக் வச்சிட்டியா? வச்சிட்டியா? ம், கிளம்பலாமா? ம், வா. வச்சிடுற எல்லாத்தையும் உள்ள வைடி. என் அழகு. ஆ, உள்ள வை, உள்ள வை, உள்ள வை. பார்த்து வை, பார்த்து வை. இந்தா இந்தா. தேங்க்யூம்மா, ஹெல்ப் பண்ணுமா அத்தைக்கு. பொறுமையாக வைக்கணும், அத்தைக்கு பிடிக்காது. பொறுமை பொறுமை.
சென்ட் பேர் ஊத்தி.
ம், சென்ட்டு போதும், சென்ட்டு போதும், அடிச்சது போதும். ம், ஓகே. வச்சிரு வச்சிரு, கதவை சாத்திடு, சாத்தி விடு. ஆ, சாத்து. ஆ, okay, come on come on. ஆ, போதும் போதும். ஏய் ஏய், இந்த ஆள் நம்ம நிற்கிறது சைடு. டேய் ஏய், வந்தா அடிப்பேத்த. ஏய் ஏய், இல்லையா? என்னென்னவோ பண்ணின்னு இருக்குது எல்லாத்தையும் க்ளீன். இங்க வா, அத்தைக்கு எத்தனை வா, மாமாக்கு எத்தனை வா, ஓடியா.
மாமா கொண்டு ஏத்தணும், மாமா கொண்டு ஏத்தணும்.
ஏய் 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 ஏய், காதுல போடுதுடா அத.
இம்மா வந்துரு, வா வா வா, போதும் வா.
ஏய் ஏய் ஏய், இப்போ வந்தேன்னு வையேன். ஏய், இது பாரு, வந்தனா அடிப்பண்டி. எச்சி நடிக்காத. ஏய் ஏய், ஃபேன் போடாத. எம்மோ எம்மோ எம்மோ, ஃபேன் போடாத, அடிப்பேன். ஃபேன் போடாத, ஃபேன் போடாத, ஃபேன் போடாத. ஏய் என்ன பாரேன். ஏய் ஏய், எதுக்கு பண்ண? எதுக்கு பண்ண?
வா.
எதுக்கு பண்ண? நடிக்காதண்ணா, ரொம்ப நடிக்காத. உன்னை என்ன இப்போ திட்டினேன் நான்? சரி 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 சரி.
ஆமாண்டா.
சரி.
ஏறு ஏறு வேண்டி.
சரி.
என் தங்க பிள்ளை யார் திட்டுண்டா? யார்? ஏய், ஏண்டி குழந்தை? ஏன் குழந்தை திட்டுன?
அவ கொட்டிட்டா, என்னோட இது எல்லாத்தையுமே கொட்டிட்டா.
விடு, மாமா.
ஏய்.
வச்சிடுறேன். மாமா.
ஏய்.
வச்சிடுறேன், வா போலாம்.
ஏய், எங்க பாரு. ஏய் ஏய் ஏய், ஏண்டி கொட்டின? எந்த ஏண்டி கொட்டின?
ம், சரிதான் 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 சரிதான். ஆமா. பாய் சொல்லு.
ரொம்ப நடிக்காத, ரொம்ப நடிக்காத, ரொம்ப நடிக்காத.
பாய்.
எனக்கு பாய் சொல்லிட்டு எங்க போற நீ? ஏய் ஏய், எங்கேயும் போகாதீங்க, இருங்க. எங்கேயும் போகாதீங்க. எங்க இந்த
பின்னாடி பின்னாடி பேக் எடுத்துக்கோ. பேக் எடுத்துக்கோ. பாய் சொல்லுமா, பாய் சொல்லுமா.
சரி, முத்தா முத்தா குத்துற அத்தைக்கு. சரி, முத்தா குடுறி.
சரி, அத்தை அத்தைக்கு ஒரு முத்தா கொடுத்துட்டு வந்துரு, போயிடலாம்.
சாரிடி.
சபரி அண்ணா வீட்டுக்கு போலாமா?
இல்ல, சரியா இல்ல, சரியா இல்ல, சரியா கொடுக்கல.
வந்துருமா, சரியா கொடுத்துட்டு வந்துருமா.
பத்தல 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 பத்தல, ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி. பத்தல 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 பத்தல. இங்க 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 இங்க. சாரி சொல்லு.
சாரி சொல்லுமா, சாரி சொல்லுமா.
சரி, அத்தையை பாரு. ஆஹா, இரு இரு இரு, 2 நிமிஷம் இரு. பாய். சிரி சிரி, ஒரு சிரிப்பு சிரிடி. ஐயோ.
ஏம்மா ஏம்மா, இன்னொரு வாட்டிம்மா.
அம்மா, இன்னொரு வாட்டி கண்ணு.
இன்னொரு வாட்டிம்மா.
எம்மா.
மாமா அம்மா, ப்ளீஸ்மா. லியா லியா லியா.
ம்.
லியா லியா, ப்ளீஸ் லியா. ஐயோ, அத்தை ஒன்று மட்டும் எடுக்கிறேன்டி. ஐயோ ஐயோ. சரி வா, அத்தைட்ட வா. கொஞ்ச நேரம் நாங்கள் வந்து விளையாட்டு வரோம் சொல்லு, விளையாட்டு வரோம். பாய்.
புரியுதா?
ஆஹா, ஓகே. செல்லம்மா இது, என் சவரம்மா இது, என் குட்டி அழகா. ஏய் ஏய் ஏய், இங்கே பாரு. கொஞ்சுனா கொஞ்சுதா, சிரிக்குதா? இப்போ பாரு. ஏய் ஏய் ஏய், இங்கே பாரு. என்ன எதுக்குடி கொட்டின? ஏய், நடிக்குதா? சிரிக்கிற மூடில் இருக்குதா? ஏய், எதுக்குடி கொட்டின? எதுக்குடி கொட்டின? ஏய், இங்கே பாரு. ஏண்டி கொட்டின? இப்படி போட்டேன்னு வச்சுக்கோ. ஓ ஏய் ஏய், ஏய், ஏய். சரி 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 சரி. அம்முன்னம்மா. ஐயோ, ஏய், நான் அவளை கொஞ்சம், நீ ஏன் டென்ஷன் ஆகுற? குழந்தை என்னடி, உன்னை அழ வச்சா என்னடி உங்கள் மாமனுக்கு அவ்வளோ கோவம்? ம், சரி, I love அழகுடி. சரி, I love you, I love யூடி. அந்த சாரிடி சாரிடி.
சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பட்டு அத்தைட்டு வந்துடுறியா? அத்தைட்டு வரியா?
அது அம்மா நோண்டக்கூடாது.
அத்தைட்டு வரியா? சரி சரி, அத்தைக்கு முத்தா குத்துரி, அத்தைக்கு முத்தா குத்துரி. அம்முடி, முத்தா குத்துரி. ஒரே ஒரு முத்தா, ஒரே ஒரு முத்தா, ஒரே ஒரு முத்தா. ஆ, thank you, thank you. மூக்கு சளி தொடக்கிற பத்தியா? சரி, பாய்.
பாய்.
கை குத்துரு, கை குத்துரு. பாய் சொல்லிடு. சுத்தமாக உடம்பு முடியல. நானும் வாந்தி எடுத்துட்டு வாந்தி எடுத்து பார்த்துட்டே இருக்கேன். கண்ணுலாம் எரியுது. சரி, மை வச்சு பார்த்தான், மை வச்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி நான் மை வச்சு பார்த்தேன். அப்பயுமே என்னால் முடியல, ஒரு மாதிரி இருக்குது ரொம்ப. இப்போ என்ன 6 ஓ கிளாக் ஆகுது டைமு. 2 ஓ கிளாக்லாம் நான் வந்துட்டேன் ஆஃபீஸ்லேருந்து. தூங்கி எழுந்திரிச்சு லியா கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வந்தேன். பேசினாலே வாமிட் வர மாதிரி இருக்குது எனக்கு. சரி, சூப் ஏதாவது வாங்கி தான் குடிச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இவர் வரும்போது வாங்கிட்டு வர சொல்லணும்.
ஓகே, இப்போ வந்து நைட்டே ஆயிடுச்சு. இவர் வந்து சூப் வாங்கிட்டு வந்தார். அது வந்து நான் வீடியோ எடுக்க வந்து மறந்துட்டேன். ஸோ அந்த வீடியோ கிளிப்பு வந்து மிஸ் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நான் தூங்கவே போகிறேன். படுத்துட்டேன். நான் டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, நம்ம இந்த மாதிரி விளாக் எடுத்துகிட்டு இருந்தோமே, அதை ஃபினிஷ் பண்ணவே இல்லையே அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு. அதனால தான் இப்போ நான் வீடியோ எடுக்கிறேன். என்னால் சுத்தமாக இன்னமும் உடம்பு முடியல. இப்போ 8 ஓ கிளாக் ஆகுது. பட் அப்படியே கண்ணெல்லாம் மூடுது, அப்படியே ஃபீவராக இருக்குது. நாளைக்கு வேலைக்கு போவேனானே தெரியல. இந்த வாய் மட்டும் ரொம்ப கசப்பாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்றதே புரியல வாய் இந்த கசப்புக்கு. சூப்பும் கொஞ்சம் தான் குடித்தேன். அந்த வாமிட்டு என்ன பண்ணுதுன்னே தெரியல. சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடும். நான் அந்த லவ் ஸ்டோரி வீடியோஸ்லாம் எடுத்துட்டேன். மேக்கப் வீடியோஸ் அந்த மாதிரி 2-3 வீடியோஸ் எடுத்திருக்கேன். அதெல்லாமே வந்துடும். அதெல்லாமே எடிட்டிங் முடிஞ்சிட்ருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் எடிட்டிங் பண்ணி இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணலான்னு பார்த்தேன். சரி, ஓகே, பார்ப்போம். ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.